Hello friends, welcome to Darusha Samayal. இன்றைக்கி முட்டையை குட்டி குட்டியாக அழகாக சூப்பராக கட் பண்ணி பக்காவான ஒரு ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டில் காயின் egg tikka masala தாங்க செய்ய போகிறோம். பார்க்குறப்ப செம்ம டெம்டிங்காக இருக்கும், வாசனையும் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. சப்பாத்தி, நான், ரொட்டி, பரோட்டான்னு எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷன். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் எந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ItsDarushasamayal இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் கீழே இருக்க லைக் பட்டனும் கிளிக் பண்ணிட்டுங்க. என்னோடய வீடியோஸ் நிறைய பேருக்கு ஃபார்வேர்ட் ஆகும். ஃபஸ்ட்டு அரைக்கிற மசாலா ரெடி பண்ணி வச்சிடலாம். கால் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, கால் கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆறு ஏழு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, கூடவே ஒரு பெரிய தக்காளி, சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளிலே தண்ணி இருக்கும் அப்படின்றனால தண்ணி ஊற்ற தேவையில்லை. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து பொரிச்சிக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று நல்லா பொடிசாக கட் பண்ணி இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம எடுத்திருக்க அளவுகள் எல்லாமே நாலு அவிச்ச முட்டையை வந்து கட் பண்ணி சேர்க்குற அளவுக்கு தாராளமாக இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை தான் எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். நல்லா கிறிஸ்டல் மாதிரி வரணும். நம்ம டிக்கா மசாலா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஸ்டேஜ்லேயே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலேயே போட்டு நம்ம வதக்கிறப்போ நல்லா கலர் கொடுக்கும். பார்த்திங்களா, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதோட சேர்த்துடலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு பச்சை வாசனை போய் வதங்கினதுக்கப்புறமா இதோட நம்ம இப்போ மசாலா சேர்த்துடலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா. சாட் மசாலா நல்லா டேஸ்ட் கொடுக்கும் இந்த டிக்காக்கு. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா பொடி, தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஓரளவுக்கு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நம்ம செட் பண்ணி மூடி போட்டு வேக வச்சிடலாம். அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கிரேவி வந்து எண்ணெய் பிரிஞ்சு பச்சை வாசனைலாம் போய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு தடவை கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம தயிர் சேர்க்க போகிறோம்.
ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிரை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம், கட்டிகள் எதுவும் இல்லாமல். அப்போ தான் மசாலாவோட சேர்றப்போ திப்பிகள் எதுவும் இல்லாமல் இருக்கும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாம் கலந்து வச்ச தயிரை மசாலாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவோட தயிர் நல்லா கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம திரும்பவும் ஸ்டவ்வை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து நம்மளோட டிக்கா மசாலா பக்காவாக ரெடி ஆகிடுச்சி. கம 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 கமன்னு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட்டில் இருக்குது. இதோட நம்ம எக்குன்னு இல்லை, எந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வேணுமோ அது எல்லாமே சேர்த்துக்கலாம். இதுதான் ஒரு பேஸ் கிரேவி. இந்த மாதிரி கிரேவி நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா நம்ம எந்த மாதிரி ரெசிபிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தியை நல்லா நசுக்கி விட்டு நம்ம சேர்த்துடலாம். இதை நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி சீசனில் வெந்தயக்கீரை கிடைக்கும். அதை வாங்கி வீட்டிலையே காய வச்சு நம்ம இந்த மாதிரி கஸ்தூரி மேத்தி செஞ்சு வச்சுட்டோம்னா இந்த மாதிரி கிரேவி ப்ரிப்பேர் பண்ணுறப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு முட்டையை எடுத்து கையில் வச்சுக்கலாம். பிளேட்டில் வச்சா கட் பண்ணுறது கொஞ்சம் ஷேப் வராது. கையில் இந்த மாதிரி வச்சுட்டு பார்த்து குட்டி குட்டி பீசஸாக நாம் ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு காயின் மாதிரியே இருக்கும். எக் கட்டரும் இருக்குது, அமேசானில் அவைலபிளாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதை கூட நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். பார்த்திங்களா, அப்படியே அழகாக காயின் மாதிரியே வந்திருக்கு. இதை நம்ம அப்படியே வந்து மசாலாவில் செட் பண்ணிடணும். இதை வச்சதுக்கப்புறமா நம்ம கரண்டி யூஸ் பண்ணி கிளறணும் அப்படின்னா அந்த ஒயிட் பீஸ் தனியாக எல்லோ பீஸ் தனியாக வந்துடும். அதனால் நம்ம கிளறக்கூடாது. கரண்டியை வச்சு இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு அப்படியே அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடணும். இன்றைக்கி ரெண்டு அவிச்ச முட்டை தான் சேர்த்துருக்கேன். இந்த மசாலாவுக்கு தாராளமாக நாலு முட்டை அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தடவை இந்த மாதிரி லைட்டாக நம்ம கலந்து மட்டும் விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா முட்டையில் மசாலா நல்லா ஏறி நல்ல கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்களா, கம கம கமன்னு செம்ம டெம்டிங்கான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்மளோட coin egg tikka masala ready ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஹோட்டலில் போய் சாப்பிட்ணும் அப்படின்ற எண்ணமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் ரொம்பவே பிடிக்கும். மாறா கலக்கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. கூட நாலு சப்பாத்தி மட்டும் வச்சு பாருங்கள், கிரேவி மிச்சமே இருக்காதுங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஒரு தட்டு தட்டிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பர் ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Until then bye, take care.